Amen. God.
Amen. Amen.
கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து அறுபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் படித்து அதுல இருக்கிற ஜெப குறிப்புக்காக நாம ஜெபித்து ஆண்டவருடைய அனுக்கிரகத்தை பெற்றுக் கொள்வோமாக. கப்பர்நகூமில் உள்ள ஜெபாலயத்திலே அவர் உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார். அவருடைய சீஷர்கள் அநேகர்களை கேட்டபோது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். சீஷர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்களா என்று இயேசு தமக்குள்ளே அறிந்து அவர்களை நோக்கி, இது உங்களுக்கு இடரலாய் இருக்கிறதோ? மனுஷகுமாரன் தாம் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? ஆவியோ ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அன்பாலே, இந்த இடத்துல நம்ம இந்த வார்த்தைகளை நாம கொஞ்சம் தியானிக்க இருக்கிறோம். என்னன்னா, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அப்ப நாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவரை ஊற்றும்படியாக நம்ம ஜெபிக்கணும். இன்னைக்கு நாம உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் ஆவியானவர் நமக்குள்ளே ஊற்றப்பட வேண்டும். ஆவியானவர் நமக்குள்ள ஊற்ற உயிர்ப்பிப்பார். ஆவியானவர் எப்படி சொல்கிறார் ஆண்டவர் சொல்றாரு, நான் சொன்ன வசனமே ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஓகே, அப்ப நம்ம இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் விரும்புகிறார். அப்ப நீ நானும் அதை விரும்பணும். ஆண்டவரே என்னை உயிர்ப்பித்து தாரும். நான் நேத்தே சொன்னேன், நம்ம ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம், இந்த அரசாங்கம் செத்து போய் கிடக்குது, ஆட்சியாளர்கள் செத்து போய் கிடக்குறாங்கன்னா இறந்து போய் பணம் இல்ல, ஆவியில செத்து போய் கிடக்குறாங்க, சுத்தமான மனசாட்சியில செத்து போய் கிடக்குறாங்க. மனசாட்சியே இல்லாம தீர்ப்பு சொல்றாங்க, மனசாட்சியே இல்லாம அநியாயத்து பக்கம் இருக்கிறாங்க, மனசாட்சியே இல்லாம லஞ்சம் வாங்குறாங்க. அப்ப மனசாட்சியும் அவங்களுடைய ஆவி ஆத்மா செத்து போன நிலைமையில இருக்கு. அப்ப ஆவி ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானுடைய துணை தேவை. இன்னைக்கு நாம உயிர்ப்பிக்க நாம ஜெபிக்க வேண்டும். அந்த ஆவி ஆத்துமால சரீரத்துல உயிர் இருக்கு, அது இருந்து புண்ணியம். ஆவி ஆத்துமால உயிர் இருக்கு, ஆவி ஆத்துமால அது செத்து போன நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தானே சரீரம் இல்லாத செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால இன்னைக்கு நம்ம கொஞ்சம் உஷாராகி முழிக்கணும். சரீரம் ஆவி ஆத்மா செத்து போன நிலைமையில இருந்தா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரீரமும் உயிரோட இருக்கணும், ஆவி ஆத்மாவும் உயிரோட இருக்கணும், உயிர்ப்பிக்கப்படணும். அதுக்கு நம்ம ஜெபிக்கணும் ஆசைப்பட்டு. ஆண்டவர் ஆசைப்படுறார், என் ஆவியை அதுக்குதான்ப்பா ஒன்னு என்னுடைய தேற்றரவாளன்னு நான் எதுக்கு அனுப்புனேன், எதுக்கு அனுப்புறேன்? நான் போறேன், நான் செத்து போயிடுவேன், நான் போவேன், நான் பிதாவிடத்துல போயிடுவேன். ஆனா ஒண்ணு இருக்கும்படியாக என்னுடைய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புறேன், அவரை உபயோகப்படுத்திக்கோ. செத்து போன ஆவி ஆத்துமாவை அவர் உயிர்ப்பிப்பார். அதுக்குதான் நினைச்சிருக்கிறேன். உன் கூட உயிர்ப்பிக்கிறதுக்கு ஒரு தேற்றரவாளன் நினைச்சிருக்கிறேன். நீ ஏன் செத்து போய் கிடக்குற, ஏன் மிஸ் ஆகி கிடக்குற? சில பேர் அநேகர் கஷ்டம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னா உடனே ஆவி முடிஞ்சிடும். ஒண்ணு என்னது, முடிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும்? ஏன்னா செத்து போச்சு. ஒரு சரீரத்தை சாவடிச்சுப்பான். மனசு முறிஞ்சாதான் சரீரம் சாகிறதுக்கு போகும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, மனம் முறிவு, ஆஹ் மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணுன்றார். அடுத்து இன்னொரு இடத்துல முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்ன்ற. அப்ப அந்த ஆவியில நம்ம முடியறதுக்கு, ஆவியில நம்ம சாகிறதுக்கு விடவே கூடாது. ஆவி செத்து போச்சுனாக்கா எல்லாமே அவுட்டு. நல்லா புரிஞ்சுக்கோ, ஆத்துமா செத்து போச்சுன்னா எல்லாமே அவுட்டு. அந்த மனசு சொல்லுவாங்க, மனசு தளர கூடாதுன்னுவாங்க. தளர கூடாதுன்னு இந்த ஆத்துமாவையும் ஆவியும் தளர தோத்து போன மாதிரி அர்த்தம். அதை கொஞ்சம் சுதாரிச்சு நிச்சயமா நான் ஜெயிச்சு காட்டுவேன், எனக்கு எந்த வியாதியும் இல்லைன்னு நீ முத மனசளவுல நினைக்கணும். ஐயோ இந்த வியாதி வந்துருச்சு, ஐயோ டாக்டர் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு அந்த முறிந்த ஆவிக்கு இடம் கொடுத்தனா போச்சு, வைத்தியமா பண்ணாலும் நீ தேர மாட்ட. என்னதான் டாக்டர் தேர மாட்டோம். அந்த மனசு புடிச்சு ஆண்டவர் நிச்சயமா நான் பொழைப்பேன், என் மனசுல உயிர் பெற்றேன் அப்படின்னு ஆவியானுடைய துணையை கொண்டு நீ உயிர் பெற்றன்னா உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் ஆண்டவர். அன்பாலே அதுக்குதான் ஆண்டவர் ஆவியானவரை அனுப்பி இருக்கிறார். அவரை நம்ம உபயோகப்படுத்தணும். அப்ப நம்ம ஜெபிக்கணும், ஆசைப்படணும். ஆண்டவர் என் ஆவி ஆத்துமாவை நான் உயிரடையும்படியாக உன்னுடைய ஆவியை அனுப்பும், உன்னுடைய ஆவியை அனுப்பும். அன்பாலே அந்த ஆவியானவர் முடியும். அப்ப அந்த ஆவியானவரை பெறுவதற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். இப்ப அடுத்த வார்த்தை என்ன சொல்றாருன்னா, ஆவியானவரை எப்படி நீ பெறலாம் அப்படின்னாக்கா அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்களே ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கின்றார். இது ஒரு ஈஸியான ஒரு எளிமையான மாற்றாரு. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இந்த பெந்தகோஸ்தேக்காரங்க செய்யற மாதிரி நம்ம எல்லாம் கையை தட்டி படபடன்னு பேசி ஏதோ ஏதோ பேசி ஏன் கீழே உழறது நம்ம அது ஒரு சிம்டம்ஸ், அவ்வளவுதான். அது எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றது கிடையாது. ஆண்டவர் அதான் சொல்றாரு, ஆவியானவரை நீ பெற வேண்டும் என்றால் நான் சொன்ன வசனத்தை நீ அறிஞ்சாலே நீ அதை பெற்றுக்கொள்ளலான்ற. என் வசனமே ஆவியாய் என்ன இருக்குது, ஜீவனாய் இருக்கின்ற. முதல் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடு. நீ அந்நிய பாஷை பேசுறதுனாலயோ அல்லது கைத்தட்டி ஆர்ப்பரித்து சபையில நீ சுத்தி வர்றதுனாலயோ அல்லது சுத்த ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நீ நினைச்சிட்டு இருக்கிற நினைச்சான்னா மறுநாள் காலையில அல்ல அடுத்த நிமிஷத்துல இருந்து நீ பண்புள்ள பண்பாடு கெட்ட வார்த்தை வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது. இன்னைக்கு உண்மையிலே ஜப என்ன செய்யறாங்க, ஏறி ஊர்ந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, நாசப்படுத்தி தான் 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 அந்த சுயநலத்துல ஓடிக்கொண்டிருக்கார். பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை கொடுத்தாருன்னா அந்த ஒழுக்கம் எங்க போச்சு, அந்த உண்மைத்தன்மை எங்க போச்சு? ஆனால் அதுதான் உண்மை பரிசுத்த ஆவியானவருடைய அடையாளம். சும்மா நம்ம பேசுறது யாரையும் குறை சொல்லல. பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள வசனத்தை நீ அறியும் பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் உன்னை உயிர்ப்பிப்பார். செத்து போன மனசாட்சியும் செத்து போன ஆவி ஆத்மாவையும் உயிர்ப்பிக்கப்படணும். வசனத்தை அறியுங்கள், வசனம் உங்களை உயிர்ப்பிக்கும். ஆனால் தான் நான் சொல்லியிருக்கிறேன், எட்டாவது யோவான் எட்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என்ன சொல்லுதுன்னா பாருங்க, அஹ் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பாருங்க, நமக்கு விடுதலை வேணும். சத்தியம் என்ற வசனத்தை, சத்தியம் என்ற உண் வசனத்தை, ஆண்டவர் சொன்ன அல்லது சத்தியத்தை வசனத்தை அப்படி அறியும் பொழுதுதான் நாம் விடுதலை ஆகிறோமா, உயிர்ப்பிக்கப்படுகிறோமா. அடுத்து என்ன சொல்றாரு இங்க கீழே முப்பத்தாறுல சொல்றாரு, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆகும். இங்க என்ன சத்தியம் விடுதலை ஆக்குன்றாரு, குமாரன். இயேசு ஆண்டவரை நாம் அறியும் போது நம்ம சரீரத்துல விடுதலை ஆகிறோம். அவர் சொன்ன சத்தியத்தை, அவர் சொன்ன வசனத்தை அறியும் போது ஆவி ஆத்துமால விடுதலை ஆகிறோம். இந்த உண்மை அநேகருக்கு தெரிய மாட்டேன்.
அதனால இன்னைக்கு இயேசுவை நாம் அறிந்து கொண்டதுனால இன்னைக்கு சரீர லெவல்ல இன்னைக்கு நாம விடுதலை ஆயிடுறோம். அப்ப பாவத்துக்கு செத்து நீதிக்கு சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஞானஸ்தானத்துக்கு. அப்ப பழைய வாழ்க்கைக்கு நான் செத்துட்டேன், புதிய ஒரு சிருஷ்டியாய் பிறந்திருக்கிறேன். அப்ப சரீரத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால, இயேசுவை அறிந்ததுனால நமக்கு சரீர பிரகாரமான விடுதலை கிடைக்குது. ஆனால் தான் குமாரனாகிய குமார் மெய்யாக விடுதலையாவீர்கள். குமார் என்ன விடுதலை ஆக்கிட்டார். பக்தி மார்க்கத்திலிருந்து என் ஆவி ஆத்துமா விடுதலை ஆச்சுன்னா இல்லையே, இன்னும் நானு அப்படியே தானே கிடக்குறேன். இன்னும் பழைய சுபாவம், பழைய சிந்தனை, பழைய பாவம். ஏன் வசனத்தை அறியல? வசனத்தை அறிய அறிய, சத்தியத்தை அறிய அறிய அந்த சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். அதுதான் சொல்றாரு, நான் சொன்ன வசனமே, நான் சொல்கிற வசனமே, நான் சொல்லிட்டு போன வசனமே ஆவியாயும் ஜீவனாயும் உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அந்த வசனத்தை நீ கடைபிடி, அந்த வசனத்தை கை கொள்ளு. அப்ப பாருங்க, பிதாவும் வசனமாய் இருக்கிறார், குமாரனாகிய இயேசும் வார்த்தையா இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியும் வசனமாக இருக்கிறார். எல்லாமே எங்க இருக்காங்கன்னா வசனத்துல தான் இருக்கிறாங்க. மூணு எங்க இருக்கிறாங்கன்னா வசனத்துல செய்யறாங்க. அன்பாலே இன்னைக்கு பாருங்க, அவர் சொன்ன ஆனால் தான் சிவப்பு எழுத்து பைபிள் வாங்குங்கன்னு. அந்த ரெட் லெட்டர் பைபிள்ல நீ கொஞ்சம் யோசிக்கணும், இது என்னடா இது, எதனால இந்த சிவப்பு எழுத்துல அச்சடிக்கப்பட்டிருக்கு, மற்ற கருப்பு எழுத்துல தானே இருக்குது, இது ஏன் அப்படின்னாக்கா ஆண்டவர் உயிரோடு இருக்கும் போது சொன்ன ஆலோசனைகள், அறிவுரைகள் அல்லது வாழ்வியல் வசனங்கள் அதுதான். இன்னைக்கு உன் வாழ்க்கை என் வாழ்க்கை உயிர்ப்பிக்கிற வசனங்கள் அது சிவப்பு எழுத்துல இருக்கு, அதுக்கு முக்கியத்துவம் கொடு. இப்ப என் பைபிள்ல ஆறாம் அதிகாரம் யோவான்ல அநேக கருப்பு எழுத்துக்கள் வசனம் இருக்குது. ஆனா இந்த அறுபத்தி மூணாவது வசனம் சிவப்பு எழுத்துல இருக்குது. அந்த அறுபத்தி மூணாவது வசனம் சிவப்பு எழுத்துல முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆவியே உயிர்ப்பிக்கிறது. அச்சடிக்கப்பட்டிருக்க ஏசாண்ட உயிரோடு இருக்கும்போது சொன்ன வார்த்தை, தம்பி உன்னை உயிர்ப்பிக்கப்படணும்னா, நீ உயிரோட உயிரடையணும்னா என்னுடைய பரிசுத்த ஆவியானவர் தேவைப்பா. அந்த பரிசுத்த ஆவியானவரா எது இருக்குதுன்னாக்கா என் வசனம், நான் சொன்ன வசனம், என் வாயா சொன்ன வசனம் தான்பா உன்னை உயிர்ப்பிக்கிறதா இருக்குது. அதுதான் சொல்றேன். அந்த வசனத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா, அந்த வசனத்துக்கு உள்ள அனுப்ப அனுப்ப நம்ம ஆவி ஆத்தும கிடையாது. இப்பதான் ஏதோ மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதே போல ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி டியூபர்குலோசிஸ் ஒரு வியாதி வரும், அது பேரு டிபின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல காச நோய் அல்லது எலும்புருக்கி சொல்லுவார்கள். அந்த காச நோய் வந்தாலே மரணம் தான். ஏன்னா வைத்தியம் கிடையாது, மருந்து மாத்திரை கண்டுபிடிக்காத ஒரு சூழ்நிலை. அன்னையே அவருக்கு என்ன செய்வாங்க, அது தொற்று வியாதி வேற. அந்த காச நோய் வந்தாக்கா மருத்துவ ஆஹ் அந்த மருத்துவமனையில தனியா அதுக்குன்னு ஒரு விங்கு, தனியா அந்த கொரோனா விங்கு, கொரோனா வார்டுன்னு சொல்லி ஒதுக்குனாங்க. அது மாதிரி காச நோய் டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி எட்டக்க தூரத்துல வச்சிருப்பாங்க. அந்த காச நோய் வந்தவங்க தனியா வச்சு தனி அறையில யாரையும் தனிமைப்படுத்திடுவாங்க. ஏன்னா அது இருமுனா சளி துப்புனா அவங்க தோத்துரும், அடுத்தவங்களுக்கு தும்புனா தோத்தும். அதனால அப்படி வச்சிருந்தாங்க. அதுக்கு மருந்து மாத்திரையே கிடையாது. அப்ப இரும்பு ரத்தம் வந்து எடுத்து சாக வேண்டியதுதான். அதே போல இந்த பாலியாங்கி சோ என்ற ஒரு நான் சகோதரருக்கு அந்த டிபி வியாதி வந்து அவர் இந்த மாதிரி காச நோய் கோட்டாயில வடகொரியால சேர்த்துட்டாங்க, தென்கொரியால நினைக்கிறேன், தென்கொரியால அவரை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்க. ஐம்பது வருஷம் முன்னாடி. இவர் இன்னும் டைம் எல்லாம் சொல்லிட்டாங்க, கவுண்டிங் த டே, அவர் மரணத்தை எண்ணிக்கொண்டிருக்கிற மரண இன்னும் ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல செத்து போயிடுவாருன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல யாருமே தெரியாத ஒரு சிறுமி, பதிமூணு வயசு சிறுமி, அவருக்கு பைபிள் எடுத்து வந்து கொடுத்து, அங்கிள் இதை படிங்க உங்களுக்கு வியாதி சுகமாகணும்னு சொன்ன உடனே அவரு சிரிக்கிறார் நெக்கலா. டாக்டரே கை விட்டான், நானு கவுண்டிங் த டே, நான் நாட்களை எண்ணிட்டு இருக்கிறேன், இந்த பைபிள் இந்த புத்தகத்தை பற்றி நான் போச்சுப்பனா அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு விட்டார். அந்த பொண்ணு திரும்ப திரும்ப நாலு வாட்டி அஞ்சு வாட்டி அஞ்சாறு நாள் வந்து சொல்லும் போது சரின்னு, அப்படி நீங்க இந்த புத்தகத்தை படிக்காட்டாலும் உங்களுக்கு தான் நான் ஜெபிக்கிறேன்னுச்சு. சரி ஜெபி, கண்ணீரோட ஜெபிச்சது, ஆண்டவரே இந்த அங்கிளை நீனு சுகப்படுத்தி இவரை மீண்டுமா டிஸ்சார்ஜ் பண்ணி இட்டுட்டு வாங்க. இவருக்கு சிரிப்பு வந்துச்சு, இங்க வந்து சேர்த்தாலே சாவுதான், திரும்பி இந்த பொண்ணு மனம் இறங்கி அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறேன்னாராம். படிச்சாராம். மத்தேயு ஒன்னாம் அதிகாரத்தை படிச்ச உடனே அவருக்கு மண்டை குழம்பி போச்சு. ஆஹ் அப்புறம் அவனை பெத்தான் இவனை பெத்தான் இவன் இவனை பெத்தான்னு இதை விட ஒரு டைரி, டெலிபோன் டைரியை படிச்சா கூட பிரயோஜனமா இருக்குன்னு திருப்பி கொடுத்துறாராம் அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு சொல்லிச்சு, அங்கிள் இதை படிங்க, புரியுதோ புரியலையோ மத்தேயு ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தின விஷயம் படிங்க, உங்களுக்கு பாருங்க, அதுக்கப்புறம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சான். அன்பாலே உட்காந்து படிச்சாருங்க. மத்தேயு படிக்க ஆரம்பிச்சாரு, மார்க் படிக்க ஆரம்பிச்சாரு, லூக்கா படிக்க ஆரம்பிச்சாரு. இந்த சுவிசேஷத்தை படிக்க ஆரம்பிக்கக்குள்ள இவருக்குள்ளார ஏசாண்டவர் பேச ஆரம்பித்தார். நிச்சயமா ஏசாண்டவர் என்னுடைய வியாதியை சுகமாக்குவார் அந்த நம்பிக்கை வந்தது. செத்து போன அந்த மனசு உயிரடைந்தது, செத்து போன அவருடைய ஆவி உயிரடைந்தது. நிச்சயமா அந்த உயிரடைய உயிரடைய அந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க அவருக்குள்ள ரத்த வாந்தி நின்னுது, எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. இன்னைக்கு ரெண்டு மாசத்துல செத்து போயிடுவன்றது மூணு மாசமா உயிரோட இருக்கிறாரு. டாக்டர் வந்து கேட்டாரு, என்னையா மாத்திரை மருந்து சாப்பிட்ட எங்களுக்கு தெரியாமன்னு. தலைக்காணிக்கு அடியில எடுத்து வச்சிருந்த பைபிள் எடுத்து காட்டினாராம் புதிய ஏற்பாடு. இந்த மாத்திரை மருந்து தான் சாப்பிட்டேன், வசனம் என்ற மாத்திரை மருந்தை நான் உட்கொள்ள உட்கொள்ள நான் உயிரடைந்தேன் என்று சொல்கிறார். அதனால உன் ஆவி ஆத்துமா உயிரடைந்தா உன் சரீரம் உயிரடையும். உன் சரீரத்துல வரக்கூடிய இன்னைக்கு வெளியில போவோம். அந்த இன்னைக்கு அவருக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆன ஒரே ஆள் அவர் தான். அதுக்கப்புறம் ஊழியத்தை செய்தாரு. இன்னைக்கு பாருங்க, அந்த வசனத்தை உட்கொள்ள உட்கொள்ள அது மருந்தாக மாத்திரையாக ஆவி ஆத்மா சரீரத்தை உயிர்ப்பிக்கிறது. அதுதான் இன்னைக்கு நம்ம அதை அதை உணர்ந்து பார்த்தாதாங்க தெரியும். நீ வசனத்தை சும்மா வாயால வாசி போனா இல்ல, அது மனப்பூர்வ வாசிக்க ஆரம்பி. அந்த வசனம் உன்னுடைய இருதயத்தை, உன் முடிந்த ஆவியை உயிர்ப்பிக்கிற ஒரு வல்லமை கொண்டு. ஆனால் தான் சொன்னாரு, என் வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற. ஜீவன் என்றால் உயிர். அப்ப உயிர்ப்பிக்க கொடுக்கிற ஒரு வசனத்தை, இந்த வசனத்தை வாசிச்சா நீ உயிர் பெறலாம். நான் உயிர் பெற்றேன், நீங்களும் உயிர் பெறலாம். ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, அந்த உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் என்னையும் எங்களையும் உயிர்ப்பிக்க வேண்டும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே கேட்கிற கேட்க போகிற யாவரையும் உயிர்ப்பிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த வசனம், இந்த வேதத்துல இருக்கிற சிவப்பேதத்துல நீ சொன்ன வசனங்கள் அது ஆவியாய் உயிர் உயிர் உள்ளதாயும் ஜீவன் உள்ளதாயும் இருக்கிறது. ஆண்டவரே, இந்த செத்து போன என்ன, செத்து போக இருந்த என்ன, ஆவி ஆத்துமால வெக்ஸா இருந்த என்ன ஆண்டவரே உயிர்ப்பித்தீங்க. உம்முடைய வசனம் என்ன உயிர்ப்பித்தது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை மீண்டும் தேடுங்கள், அப்போது எல்லாம் என்ற வசனம் என்னை உயிர்ப்பித்து இன்றைக்கு வாழ்த்திருக்கிறது ஆண்டவரே. அதே போல இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் இந்த வசனங்களை அவங்க உட்கொள்ளும் பொழுது அவர்களையும் உயிர்ப்பியும். அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். God bless you.
God bless you, God bless you, Pastor. அருமையான வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம்.
நாம் மகிமைப்படுவதாக.
கர்த்தர் அவருடைய குடும்பத்தை.